Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு சூப்பராக ஒரு அருமையான ஒரு கேரளா ஸ்டைலில் செட் தோசைக்கு மாவு அரைக்கிறது, அதுக்கு காம்போவாக ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி நம்ம ஊற போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். பொன்னி அரிசி, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. மூணு கிளாஸ் புழுங்கரிசிக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன் அரிசி எடுத்த கிளாஸுக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்தையும் அரிசியும் நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க நல்லா. இப்போ நம்ம அரிசியும் கழுவி எடுத்தாச்சுங்க, உளுந்தும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ நல்லா இப்போ இது ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு அரிசி ஊறி மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சோறு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறனால கொஞ்சம் ஐஸ் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ நமக்கு மிக்சி சூடாகாதுங்க. இப்போ நம்ம உளுந்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி சாரில் நம்ம இப்போ அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதில் இப்போ நான் ஐஸ் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றி அரைச்சிக்கிறேன். இப்போ அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதே போல் இருக்கிற அரிசியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும், எட்டு மணி நேரம் இருக்கணும். எப்பயுமே நான் வீட்டு அரிசி தாங்க நான் மாவு தோசைக்கு இட்லிக்கெலாம் நான் சாப்பாட்டு அரிசி தாங்க எடுப்பேன். நீங்கள் வேணால் நீங்கள் விருப்பப்பட்ட இட்லி அரிசி நீங்கள் சேர்க்குறவங்கன்னா நீங்கள் அதுக்கு பதில் சேர்த்துக்குங்க. நான் எப்பயுமே பத்து இருபத்தஞ்சி வருஷமாக நான் சாப்பாட்டு அரிசிலாம் தோசைக்கு இட்லிக்கெலாம் நான் எடுப்பேன். அதே தான் நான் செட்டு தோசைக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு எட்டு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம மா ஆட்டின மாவு நல்லா செட் தோசைக்கு ஆட்டி வச்சோம் பார்த்தீங்களா, மாவு நல்லா பொங்கி நல்லா எட்டு மணி நேரம் நான் ஆட்டின மாதிரி நீங்கள் நல்லா மிக்சியில் தாங்க நான் சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்தீங்கன்னாக்கா அருமையாக பொங்கி வருங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பார்த்தாலே தெரியுங்க, நல்ல மாவு புளிச்சு வந்திருக்கு. நமக்கு மிக்சியிலே அரைச்ச கூட நல்ல மாவு பொங்கி வரும். நான் சொன்ன மெத்தடில் அரைச்சிங்களாக்கு நல்லா இந்த அளவுக்கு. இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம செட் தோசைக்கு உண்டான ஒரு தேங்காய் சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ சட்னி வைக்கிறீங்களோ அவ்வளோ தக்க நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பிஞ்சு புளி. இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆச்சுங்க. இந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. அருமையான சட்னி இப்போ நமக்கு கேரளா ஸ்டைலில் எடுத்துட்டோங்க. அரைச்சி தாளிச்சும் எடுத்தாச்சு. இந்த செட் தோசைக்கு அருமையாக இருக்குங்க இந்த சட்னி. நம்ம கொஞ்சம் தண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நமக்கு இப்போ தோசைக்கல்லுமே ரெடியாக இருக்குங்க. சூடாயிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ ரொம்ப விரிச்சு விட வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாங்க, இல்லைன்னா இப்படியே கூட நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம கேரளா ஸ்டைலில் நல்லா செட் தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்த்துருக்கோம். தோசையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே வெந்துருச்சுங்க. அருமையான செட் தோசைங்க. இப்போ அடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதில் நம்ம வெங்காயம் போடணும்னாலும் அது போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் ஊற்றுறதுனால நான் ஒரு வெங்காயம் போடாமல் அப்படியே ஊற்றுறேன். இதுக்கு ரெண்டு விதமாக சட்னி வைப்பாங்க, நல்லா இருக்குங்க சைடிஷ்க்கு. நம்ம இன்றைக்கி ஒரு சட்னி தான் பார்த்துருக்கோம். இப்போ இதே போல் இதையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா அருமையாக நல்லா சாப்பிட்டா மெத்து மெத்துன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ அதே போல் நமக்கு ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அருமையாக இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலாக எப்படி செட் தோசைக்கு மாவு அரைக்கணும், சட்னி தோசை ரெசிபி பார்த்துருக்கோங்க.
இன்றைக்கி நம்ம எப்பயும் ஒரே மாதிரி மாவு அரைச்சி தோசை சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. கேரளா ஸ்டைலில் இன்றைக்கி நான் வச்ச மாதிரி மாவு அரைச்சி சட்னி வச்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி கேரளா ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Devi's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.